இறை வார்த்தை. நீ அஞ்சாதே, திகில் உன்னை அணுகாது. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். முந்தைய காலங்களை விட மிகுதியாக நீங்கள் வளமடையச் செய்வேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உன்னை ஆதரவளிப்பார். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார். என் மீது அன்பு கூர்ந்து என் விதிகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதங்களை செம்மையாக்குவார். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆமென்.